life தமிழ் செய்திகள். இலங்கையில் இருந்து அவசர அவசரமாக தெரிவாக்கப்பட்ட இந்திரஜி சரிகமபா நிகழ்ச்சியில் தான் பங்கு பெற்ற வேண்டும் என்பதற்காக பல விண்ணப்பங்களை செய்திருந்தார். இலங்கையில் இருந்து கடந்த காலத்தில் பங்கு பற்றிய அசானி கில்மிசாவை தொடர்ந்து மீண்டும் ஓர் இளைஞர் களமிறங்கியிருக்கின்றார். அவர் SP Balasubramanian அவர்களின் குரலில் பாடுவேன் என்று சொன்னதும் ஆரம்ப தெரியும் பொழுது அங்கிருந்த நடுவர்கள் அதிர்ந்து போனார்கள். உண்மையில் இவருக்கு சங்கீத அனுபவம் இல்லாவிட்டாலும் பாடக்கூடிய திறமை இருக்குமா என்றே அவர்களின் கேள்வி இருந்தது. இருந்தாலும் அந்த இளைஞர் பாட ஆரம்பித்ததும் அங்கிருக்கின்றவர்கள் மெய்மறந்திருந்தார்கள். அந்த அளவுக்கு மேடை சரிகமபா நிகழ்ச்சி ஆச்சரியமாக அவரை உற்று அவதானித்தது. இலங்கை வரலாற்றில் பல சாதனைகள் படைப்பதற்கு மலையக இளைஞர்கள் அதிலும் விசேடமாக இசைத்துறையில் சாதிப்போம் என்று களமிறங்குகின்றார்கள். அவர்கள் தனது இசை பயணத்தை தொடர்ந்தும் ஆர்வமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அந்த வகையில் இந்திரஜி அவர்கள் தற்பொழுது களமிறங்கி வெற்றியை நோக்கி புறப்படுவதாக கூறியிருக்கின்றார். அயராத முயற்சியின் காரணமாக அவர் இந்த இடத்துக்கும் சென்றிருக்கின்றார். அதற்கு களம் அமைத்து கொடுத்திருக்கின்ற சரிகமபா நிகழ்ச்சிக்கு இலங்கை மக்கள் சார்பாக life தமிழ் செய்திகள் பாராட்டுக்களை தெரிவிக்கின்றன. இலங்கையில் இவ்வாறான திறமைசாலிகளுக்கு வாய்ப்பளிக்கும் ஜீ தமிழ் தொலைக்காட்சியானது நீண்ட நாட்களுக்கு பின்னர் இவ்வாறானவர்களை உள்வாங்குவது வரவேற்கத்தக்கது என்று இலங்கையில் இருக்கின்ற மக்கள் பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்கின்றார்கள். ஆகவே இவ்வாறான செய்திகளை பெற்றுக்கொள்வதற்கு life தமிழ் செய்தியுடன் இணைந்திருங்கள்.